திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளி மனைவிக்கு மூன்று சக்கர சைக்கிள் வேண்டி மனு அளிக்க வந்த நபரை காவல்துறையினர் தரத்தரவென இழுத்து வெளியேற்றிய துயரம் நடந்துள்ளது. காவல்துறையினர் அராஜகத்தை மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் புகாரளிக்க சென்ற புகார்தாரரை காவல்துறையினர் தாக்கியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாற்றுத்திறனாளியான தனது மனைவிக்கு நலத்திட்ட உதவி கேட்டு பல மாதங்களாகிய நிலையில் இன்று மாவட்ட உயர் அதிகாரிகள் அமர்ந்த மேடை மீது ஏறி கேள்வி கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது ஸ்ரீதர் என்ற நபரை காவல்துறையினர் தரத்தரவென இழுத்து வெளியேற்றிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் கீரனூர் கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீதர் ஜோதி தம்பதியினர். இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளன. காசநோயால் அவதியுற்று வந்த அவருடைய மனைவி ஜோதிக்கு முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட நிலையில் கடந்த மே மாதம் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்து அறுவை சிகிச்சை செய்துள்ளார். இருப்பினும் அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவரது இரு கால்கள் செயலிழந்து நடக்க முடியாத நிலையில் அவதியுற்று வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பு இவர்களது கிராமத்திற்கு அருகில் உள்ள கொல்லுமாங்குடி என்ற இடத்தில் அரசு சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ முகாம் நடந்துள்ளது. இத்தகைய மருத்துவ முகாமில் ஸ்ரீதர் தனது மனைவி ஜோதிக்கு கால்கள் செயலிழந்துள்ளதை ஆதாரங்களுடன் எடுத்துரைத்து மூன்று சக்கர சைக்கிள் கேட்டு மனு செய்துள்ளார். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயங்கும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அலுவலகத்திற்கு பலமுறை ஸ்ரீதர் சென்று தனது மனு குறித்து விளக்கம் கேட்ட போதிலும் எந்தவித பயனும் கிடைக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த ஸ்ரீதர் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்திற்கு சென்று மாவட்ட உயரதிகாரிகள் அமர்ந்த மேடை பகுதி மேல் ஏறி தனது மனு மீதான விளக்கம் கேட்டு ரகளையில் ஈடுபட்டார். அப்போது அங்கு வந்த காவல்துறையினர் ஸ்ரீதரை கைது செய்வதாக மிரட்டியதோடு தரத்தரவென இழுத்து கூட்ட அறையினை விட்டு வெளியே தள்ளினர். காவல்துறையின் இத்தகைய செயல் மனு அளிக்க வந்த மற்றவர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பினை ஏற்படுத்தியது. பின்னர் ஸ்ரீதர் காவல்துறையின் அராஜகத்தை மாவட்ட எஸ்பி அலுவலகத்திற்கு சென்று முறையிட சென்ற போது காவல்துறையினர் தன்னை கடுமையாக தாக்கியதாக மனவேதனையுடன் தெரிவித்தார்.
உட்காருங்க. ஏங்க ஆயிரம் பேர் உட்காருங்க வெளில. ஐயோ, ஏன் என்ன தனியா கூப்பிடுறீங்க? இவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்களா? என்ன இது? இவ்வளோ இவ்வளோ சார், ஐயோ ப்ளீஸ் சார். என்ன?
என்ன சார் இதெல்லாம்?
வாங்கய்யா, வாங்க. ஊனமுற்ற புக் வச்சிருக்கீங்களா? ஊனமுற்ற புக் வச்சிருக்கீங்களா? மாற்றுத்திறனாளி புக் இருக்காயா?
என்ன சார் இதெல்லாம்? கால் நடக்க முடியாது. அஞ்சாவது மாதம் ஆப்ரேஷன் பண்ணேன். எல்லா ப்ரூஃபும் சார்ட்டை கொடுத்துருக்கேன். போலீஸ்காரங்க விட்டு அடிக்க சொல்கிறாங்க. அஞ்சு மாசமா அலையிறேன் சார். என்ன சொல்ல மாட்டேறாங்க சார். அடுத்த மாதம் வா, அடுத்த மாதம் வா, அடுத்த மாதம் வான்னு சொல்கிறாங்க. அடுத்த சார், இந்த சார் போயிட்டாங்க, இந்த போலீஸ்கார சார் வந்திருக்காங்க.